Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதல் உங்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறேன். இன்று ஏசப்பா நம்மோடு என்ன பேசுகிறார் என்று நாம் பார்க்க போகிறோம். எபிரெயர் 12ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். என் மகனே, கர்த்தருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதே. பிரியமான தேவச்சனமே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். யாருமே நம்ம அற்பமா எண்ணக்கூடாது. ஐயோ, அவங்களுக்கு கை இல்லையே, கால் இல்லையே, அவங்க வியாதியில இருக்கிறாங்களே, அவங்க ஏழைப்பட்டுங்கோ, அவங்க கிட்ட ஒண்ணுமே கிடையாது என்று சொல்லி கூட நம்ம யாருமே அற்பமா எண்ணக்கூடாது என்று ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதித்திருக்கிறார். நம்முடைய ஆசீர்வாதத்தில இருந்து இல்லாதவர்களுக்கு நம்மள ஆசீர்வாதத்தை கொடுக்கும் பொழுது கர்த்தர் இன்னும் ஆசீர்வதிக்கிறவராய் காணப்படுகிறார். ஒருவர் கை இல்லையா, ஒருவர் கால் இல்லையா, நடக்க முடியலையா, இல்ல அவங்களுக்கு ஏதோ ஒரு தேவையா, அவங்களுக்கு நம்ம உதவி செய்யலாம். கர்த்தர் அதுல பிரியமாய் காணப்படுகிறார். அநேகரை நம்ம என்ன செய்கிறோம், அநேக நேரங்களில கேலி செய்கிறோம், கிண்டல் செய்கிறோம். அவங்க ஒன்றுக்கும் உதவாதுங்க, இப்படி அப்படி அவங்களுடைய குறைகளை நம்ம சொல்லி சொல்லி பேசும் பொழுது கர்த்தர் நம்மளை வெறுக்கிறவராய் காணப்படுகிறார். பிரியமான தேவச்சனமே, கர்த்தர் சிருஷ்டித்த எல்லாமே அற்பமா எண்ணாதே என்று ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். நிச்சயமாகவே இந்த வார்த்தைகளை கேட்டு இவ்வளவு நாள் அந்த மாதிரி நம்ம ஏதோ ஒரு வாழ்க்கையில வாழ்ந்திருந்தாலும் இந்த நிமிஷமே கர்த்தர் உங்களோட பேசிய வார்த்தையினால யாருமே குற்றப்படுத்தாதீங்க, யாரையும் கேலி செய்யாதீங்க. முடிந்த அளவுக்கு நல்ல ஒரு நன்மையை நம்ம செய்யலாம். கர்த்தர் அதுல பிரியமா இருந்து நம்மளை ஆசீர்வதிப்பார். ஏனென்றால் கர்த்தர் சிருஷ்டித்த எல்லாமே ஆசீர்வாதமாய் காணப்படுகிறது. நமக்காக சிருஷ்டித்தார், அவருடைய அன்பை நமக்கு கொடுத்திருக்கிறார். அதனால கர்த்தருடைய பார்வையில எல்லாமே ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறது. நம்ம யாரையும் எதையும் சொல்லாம உண்மையாய் கர்த்தரை நோக்கி பார்த்து நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஒரு நன்மையை செய்வோம். ஆண்டவரிடத்துல ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். விசுவாசிங்க, கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். அநேகருக்கு நம்ம செபிப்போம், நன்மையை செய்வோம். நாம் செபிக்கலாம். நேசிக்கிற பரலோக பிதாவே, அருமையான இந்த நல்ல வேளைக்காய் ஸ்தோத்திரப்பா. கர்த்தாவே, இதோ ராஜா உம்முடைய சிருஷ்டிய ஆண்டவரே அப்பா, அற்பமா எண்ணாதே என்று அப்பா உம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த நேரத்துல நீங்க பேசிய தயவுக்காய் ஸ்தோத்திரப்பா. உம்முடைய பிள்ளைகள் அப்பா தெரியாம கேலி செய்திருக்கலாம், கிண்டல் செய்திருக்கலாம் ஆண்டவரே. ஒருத்தரை ஆண்டவரே அரைக்குறையான வார்த்தைகளை பேசியிருக்கலாம் ஆண்டவரே. அவங்க ஒன்றுக்குமே உதவில்லை என்று சொல்லி கூட அவங்களை கேலி செய்திருக்கலாம். ஆனா இந்த நிமிஷம் ஆண்டவரே அவர்கள் உணர்ந்து உம்மை நோக்கி பார்த்து அநேக நன்மை செய்ய ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை நீங்கள் ஆசீர்வதித்த தயவுக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, யாரையும் கேலி செய்யாதபடி அப்பா, யாரையும் கிண்டல் செய்யாதபடி அப்பா, உம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தை கொடுத்து ஆசீர்வாதத்தை கொடுத்து உம்முடைய கிருபை தந்ததற்காய் நன்றி செலுத்துகிறப்பா. இதை பார்த்து கேட்டு விசுவாசத்தோடு உம்முடைய பிள்ளைகள் அநேகருக்கு நன்மை செய்ய உம்முடைய கிருபை தருவதற்காய் நன்றி செலுத்துகிறோம். அப்படியே உம்முடைய கிருபை தயவு பாராட்டிய நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உம்முடைய கிருபை தயவு தந்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. உம்முடைய கிருபை பெரியது. உம்முடைய பிள்ளைகளை நீங்கள் ஆசீர்வதிக்கிற தயவுக்காய் நன்றி செலுத்துகிறோம். துதி கன மகிமை உமக்கு. இதை பார்த்து கேட்டு விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால் செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். விசுவாசிங்க, அநேகருக்கு நன்மை செய்யலாம். யாரையும் நம்ம கேலி செய்ய வேண்டாம். Jesus with you, Jesus loves you, God bless you.